om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கான வெற்றி விடியல் வந்ததால் தான் காலையிலேயே உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதிச்சு இன்று முதல் உனக்கு எல்லாமே வெற்றின்னு அறிவிச்சு உன் கஷ்டங்களை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக என் ஆசீர்வாதத்தை அருளுவதற்காக உன்னை பார்க்க வந்தேன். இத்தனை நாளா நீ அழுது அழுது வருத்தப்பட்டது, கஷ்டப்பட்டது, கவலைப்பட்டதுன்னு எல்லாமே போதும். இன்னையிலேருந்து ஒரு புது ஆளா தனித்துவத்தோட வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ போற. தாயை கஷ்டப்படுத்தாம இந்த உலகத்தில் எந்த குழந்தையும் தாயின் வயிற்றில் இருந்து வெளி வருவதில்லை. ஆனா ஒரு தாய் தான் குழந்தைக்காக அழுதது அந்த நிமிஷமாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு பிள்ளையும் தன் தாய் அழுகும்படியாக எந்த செயலையும் செய்யக்கூடாது. நீயும் அப்படிதான் உன் வெற்றி செயலால உன் தாய்க்கு பெருமை சேர்க்கணும்னு நான் சொல்ல வர்றேன். அவர்களின் கௌரவத்துக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு நீ நல்ல செயல்களை செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு உயரணும் என் செல்வமே. அதற்காகவே இன்னையோடு உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் முறியடிச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். எப்போதும் நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு மட்டும் நினைக்காத. சில சமயம் நடக்காதது கூட உனக்கு நன்மைக்காக தான் என்பதை நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில சில பேர் நம்பிக்கையை விதைப்பதற்காக வருவார்கள், சில பேர் உன் நம்பிக்கையை உடைப்பதற்காக வருவார்கள். யார் எப்படி வந்தாலும் எதுவாக என்ன செஞ்சாலும் நீ எதையும் கண்டுக்காம வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற உறுதியோட கடந்து போய்கிட்டே இரு. வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற எண்ணம் மட்டும் போதாது, ஜெயிச்சே ஆகணுன்ற வைராகியமும் வேணும். நீ தாமதமாக உன் வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கிட்ட, அதை உன் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு உன் குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலே கற்றுக் கொடுத்துட்டீன்னா அதுவே அவர்களுக்கு பெரிய அனுபவமாக இருந்து வாழ்க்கையில ஜெயிக்க உதவும். உன் வாழ்க்கையில வாரத்துல ஒரு சில நிமிஷங்களாவது உக்காந்து நீ எடுத்த முடிவுகளையும் உன் ஆசைகளையும் உன் உணர்வுகளையும் பற்றி கொஞ்ச நேரம் யோசி. இதுவரைக்கும் என்ன நடந்தது, நடந்ததுலேருந்து நீ என்ன கத்துக்கிட்ட, இன்னும் நீ என்னெல்லாம் செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணுன்றத நீ யோசிச்சு புரிந்து கொண்டால்தான் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ சிறப்பாக முன்னேற முடியும். எல்லா மனிதர்களுக்கும் மனசுல குழப்பம் வரத்தான் செய்யும். குழப்பம் அனைவருக்கும் இயல்பானதுதான். ஆனா நீ திட்டமிட்டு தெளிவான முடிவுகளை எடுக்கும்போது அது உன் வாழ்க்கைக்கான வெற்றிக்கு வழிவகுக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஒவ்வொரு தருணத்தையும் தெளிவாகவும் நிதானமாகவும் அனுபவிக்க கத்துக்கோ. இந்த உலகத்துல நீ நினைக்கிறதுக்கு மாறா எல்லாமே நடக்கலாம். நேர்மையானவங்க நல்லவங்க தெருவுல இருப்பாங்க, தூய்மையானவங்க ஏழ்மையில தவிப்பாங்க, திருடுபவன் பணத்துல மிதப்பான், பொய் சொல்றவன் பதவியில இருப்பான். என்னடா இது, நல்லது செஞ்சவங்கெல்லாம் இப்படி கஷ்டப்படும் போது கெட்டது செஞ்சவெல்லாம் பணம் பதவி ஆடம்பரம்னு அழகா வாழ்க்கையை வாழ்றாங்களே நீ யோசிக்காத.
எது எப்படி இருந்தாலும் எல்லாமே ஒரு நாள் முடிவுக்கு வரத்தான் செய்யும். நான் எப்போதும் தீயவர்களை ஆடவிட்டு அமைதியா வேடிக்கை பார்ப்பேன். கெட்டவன் எந்த அளவுக்கு ஆடுறான்னு வேடிக்கை பார்த்துட்டு அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே ஓய்வெடுக்கலான்னு ஒதுங்க நினைக்கும் போது ஓய்வெடுக்கலான்னு நினைக்கும் போது நான் ஏன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவேன். அவனாகவே தவறுக்கு மேல் தவறிழைத்து தானாகவே மாட்டிக்கொள்வான் என்பதை நீ புரிந்துக்கோ. யார் யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் இந்த murugan யாரையும் அவ்வளோ சும்மா விட்டு வச்சிட மாட்டேன். கூடிய சீக்கிரம் அவங்கவங்க செஞ்சதுக்கெல்லாம் அவங்கவங்க அனுபவிப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. இளமையில அலட்சியமா இருந்துட்டு முதுமையில வாழ்க்கையில நீ பிரச்சனைகளை சந்திக்க கூடாது. இளமையில் முழு ஆற்றலையும் வீணாக செலவழிப்பவர்கள் முதுமையில எந்திரிச்சு நடமாட கூட முடியாம அடுத்தவங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களாக, ஏச்சு பேச்சுக்களை வாங்குபவர்களாக ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால முதல்ல நீ வேலை செய்யறது, ஓடியாடுறது, சம்பாதிக்கிறது மட்டுமே யோசிக்காம உன் உடலையும் கவனிச்சு நல்ல பிள்ளையா உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோ. தான் தாங்கிற கர்வம் இருந்தா இந்த உலகத்தில் உன்னால் யாரோடும் அன்பாக இருக்கவும் முடியாது, யாரிடமும் நெருங்கி இருக்கவும் முடியாது. அதனால எல்லாத்தையும் பொதுவா நினைக்க பழகு. ஓ நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை இந்த murugan நான் நடத்தி கொடுக்குறேன். கடக்கவே முடியாதுன்ற பல நாட்களை கடந்துதானே இங்க வந்திருக்கிறேன். இந்த பிரச்சனை சரியாகாது, இதை ஒண்ணுமே செய்யவே முடியாதுன்னு நினைச்ச பல விஷயங்களை உன் வாழ்க்கையில நீ கடந்து வந்துட்டா அது நல்லபடியா முடிஞ்சும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போதுல இந்த பிரச்சனையும் கஷ்டமும் கூட நிச்சயமா கடந்து போயிடும். நீ கலங்க வேண்டாமேன் செல்வமே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த ஆண்டவன் முருகப்பெருமான் அனைத்தையும் அறிவேன். அதனால நீ செய்யணும்னு நினைக்கிற விஷயத்தை தள்ளி போடாம உறுதியான மனநிலையோட சாதிக்கணுன்ற துடிப்போட இன்றைய செயல்படு. யார் என்ன சொன்னாலும் அதை கவனமாக கேட்டு சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சிறப்பா வாழ தயாராகு. அவசரப்பட்டு நீ எதுவும் பேச வேண்டாம். நான் சொல்றதுதான் சரின்னு உன் கருத்துக்களை அவசர அவசரமாக தெரிவிப்பதை விட்டுவிட்டு சூழ்நிலையை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு பேசினா அது தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்துவிடும். முதல்ல உன் வாழ்க்கைக்கு எது முக்கியங்கிறத நல்லா யோசிச்சு பட்டியல் போடு. வேலை, குடும்பம், ஆரோக்கியம், தனிப்பட்ட வளர்ச்சி என ஒவ்வொன்றுக்கும் நீ முக்கியத்துவம் கொடு. முக்கியமில்லாத விஷயங்களுக்கு இல்லைன்னு சொல்ல பழகு. அதுதான் உன் ஆற்றலையும் நேரத்தையும் சேமிச்சு குழப்பத்தை குறைக்கும். பணமும் நடமாட்டமும் இருக்கிற வரைக்கும் ஒரு மனுஷன் நாட்டாமையா வாழ முடியும். ஆனா ஒரு மனுஷனுக்கு நடமாட முடியல, எந்திரிச்சு இங்கிட்டும் அங்கிட்டும் நடக்க முடியல, யாரையாவது ஒருத்தரை எதிர்பார்த்து தான் வாழ வேண்டியிருக்குன்னா அவனை ஒரு நாயளவுக்கு கூட இந்த உலகம் மதிக்காதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. அதனால எப்போதும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாத. உன்னுடைய தேவைகளை எல்லாம் நீயே செஞ்சுக்கோ. உனக்காக நீ யாரையும் எதிர்பார்க்காம எல்லா வகையிலும் உனக்கென கொஞ்சம் சேமிப்பையும் வச்சுக்கணுமே செல்வமே.
உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தர் உனக்கு என்னப்பா நீ நல்லா இருக்க, உன் வாழ்க்கையில அது இருக்கு இது இருக்குன்னு உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக உனக்கு நண்பர்களாக தோழர்களாக இருக்கவே முடியாது. அவங்க உன் முன்னால் சிரித்தாலும் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி கிசுகிசுக்க கூடியவர்களாக பொய்யான அன்பும் பாசமும் நட்பும் கொண்டவர்களாகவே இருப்பாங்க. அப்படி உன்னை பார்த்து பொறாமப்படக்கூடிய மனிதர்களை விட்டு நீ விலகுவதுதான் உனக்கு சரியாக இருக்கும். சில பேருக்கு உன்னை பிடிக்காது, உன்னை பார்த்தாலே பொறாமப்படுவாங்க. ஆனால் நீ ஜெயிக்கிற வரைக்கும் உன் கூடவே இருப்பாங்க. இருந்து நீ எப்படி ஜெயிச்சேன்றதை கற்றுக்கிட்டு அதை அவங்க போய் செய்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நீ ஜெயிக்கிற முன்னேற்றம் அடைகிற வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றனா அதை பார்த்து வைத்தறிச்சல் கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களை உன் கூட வச்சுக்கிட்டினா உன் வெற்றி நிரந்தரமானதா நிலையானதா இல்லாமல் போயிடும். முதல்ல அவங்கள தூக்கி எறிஞ்சிடு. உண்மையான நல்ல மனிதர்களையும் நல்லெண்ணம் கொண்டவர்களையும் மட்டும் நீ உன் கூட வச்சுக்கோ என் செல்வமே. சகுனிகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல நீ சாமர்த்தியத்தையும் சத்தியத்தையும் மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. நீ கொஞ்சம் சாணக்கியத்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் விவேகமுள்ள ஆளாகவும் இருக்கணும். வீரமும் அறிவும் மட்டும் போதாது. அடுத்தவன்கிட்ட ஏமாந்து போகாம புத்திசாலித்தனமாகவும் விவேகமாகவும் இருக்கும்போதுதான் உன் வாழ்க்கைக்கான நல்லதை நீ பெற முடியும். இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எந்த அளவுக்கு அவங்க கூட நீ நெருங்கி பழகலான்றதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கணுமே தவிர எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தீன்னா யார் எப்போ உனக்கு எதிரியாவாங்கன்னு சொல்ல முடியாது. பக்குவப்பட்ட பிள்ளையாக இல்லாமல் மனதில் பட்டதையெல்லாம் வெளியில பேசினா நீயே உனக்கு எதிரியாக மாறி போவாய். நீ பேசின வார்த்தைகளும் நீ சாதாரணமாக செஞ்ச செயல்களுமே கூட உனக்கு எதிராக மாறி போய்விடும் என் செல்வமே. அறிவில்லாமல் யோசனை செய்யாமல் அதுக்கு தான் நடக்கக்கூடாது, தீங்கு உன்னை வந்து சேர்ந்துரும், நீ கவனமா இருன்னு சொல்றேன். முதல்ல உன் மனசை நீ தெளிவா வச்சுக்கோ. யாரை நம்பணும், யாரத்துல தூர தூ யாரை தூரத்துல வைக்கணுன்றதை புரிஞ்சு நடந்துக்கிட்டினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன் வார்த்தைகளை எங்கே பயன்படுத்தணும், எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு பக்குவப்பட்ட பிள்ளையாக நீ இருந்தீனா அதுதான் உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பாக இருக்கும். முதல்ல நீ உன்னையும் இந்த உலகத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை வாழும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை இந்த murugan நான் வரவழைக்கிறேன். இதுவரைக்கும் எது நடக்கணும் நீ காத்திருந்தியோ எல்லா நன்மைகளும் இனி ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். நீயே ஆச்சரியப்படும் விதயமாக பல நல்ல விஷயங்களை இந்த murugan நடத்தி தரப்போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருந்து நீ செய்யும் முயற்சிகளிலெல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்க போகுது.
இனிமே உன் வாழ்க்கையில அமைதியும் சந்தோஷமும் முன்னேற்றமும் உண்டாகும்படி இந்த murugan செய்ய போறேன். ஓ முருகான்னு நீ நம்பிக்கையோடு சொல்லி முன்னேறி போகும்போது நானே உன் கூட உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி முடிப்பேன். நீ எதற்காகவும் கதறி அழுகாதே, கவலை கொள்ளாதே, கண்ணீர் விடாதே. எப்ப பார்த்தாலும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே நாட்களை வீணாக்குகிறாய். அவங்களுடைய வாழ்க்கையை தான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய கஷ்டமே இன்றோடு முடிவடையும் போது உன் பிள்ளைகள் மட்டும் கஷ்டப்பட விட்டுடுவேனா என்ன? எல்லாரும் நல்லா இருக்கும்படி உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணையாக நான் இருக்க போறேன். நீ உன்னை பத்தியே யோசிக்காம உன் பிள்ளைகள் வளர்ந்து முன்னேறணும்னு அதை பார்த்து மகிழ ஆச்சரியத்தோடு அதிசயத்தோடு அழகாய் காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அந்த ஆனந்தத்தை நீ அனுபவிக்கும்படி இந்த murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். நீ விரும்பியது போலவே உன் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்படி என் அருளாசிகளை நான் கொடுக்க போறேன். என் அருள் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பதால அதன் மூலமாக உன் பிள்ளைகளின் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நம்பிக்கையோடு நீ என்னை பிரார்த்தனை செய்வதின் பலனாக உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கு தேவையான சந்தோஷத்தையும் இந்த murugan நானே அருளப் போகிறேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த நாள் உனக்கான வெற்றி நாளாக உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலமாக இருக்க போகுது. இனி ஒவ்வொரு நாளும் நீ மன நிம்மதி கொள்ளும்படியும் மகிழ்ச்சி அடையும்படியும் உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை இந்த murugan நான் உருவாக்கி தர்றேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கும் இந்த murugan உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்வமே. உன் வீட்டில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உன் மனசுல நீ அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையை வளர்த்துக்கோ. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் செஞ்சு காட்டுறேன். எப்போதும் உனக்கு கிடைச்ச அனுபவங்களை சேகரித்துவை. இனி வரும் நாட்களில் நீ எச்சரிக்கையோடு கவனத்தோடு வாழ்க்கையை வாழ்வதற்கு அது நிச்சயம் உனக்கு உதவி செய்யும். உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய இந்த murugan உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் மிகப்பெரிய அளவில் கொடுக்க போறேன். நீ எப்போதும் தனித்தன்மையோடு இருப்பதற்கு அஞ்சாதே. உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அது உனக்கு நந்தவனம்தான் என்பதை புரிந்து கொள். உன்னை சுற்றி இருக்கிற விஷயங்களையும் நடக்கிற விஷயங்களையும் நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு மன நிம்மதியோடு வாழ தயாராகு. நீ இல்லாத இடத்துல மற்றவங்க உன்னை பற்றி என்ன பேசுகிறாங்கன்றதை நீ யோசிக்க வேணாம். ஏன்னா அதை நீ யோசிச்சினா உனக்கு குழப்பம் வரும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டினா யாருடனும் உனக்கு உறவு நிலைக்காது. மனிதர்கள் எப்போதும் மற்றவங்களை பற்றி பின்னால் ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. முன்னால் விட்டுட்டு பின்னால் பேசும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என யோசிக்காதே. வாழ்க்கை எப்போதும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. காலம் மாற மாற எல்லாம் மாறும். நீதான் அதற்கேற்றாற் போல உன்னை பக்குவப்படுத்திக்கணும் என் செல்வமே.